Hello friends, welcome to Jenny Cooks. Friends, உங்களுக்கு வெள்ளை முடி இருந்தால் இன்னைக்கு கவலைப்படாதீங்க. நேச்சுரலாக எப்படி பிளாக்காக மாற்றுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குமே பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி நெத்திலலாம் நிறையா வந்திருக்கு. நான் இந்த மாதிரி நேச்சுரலாக இந்த மாதிரி தேடி நிறையா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ட்ரை பண்ணேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நானூறு எம்எல் தண்ணி நான் கொதிக்க வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் போட்டுக்கோங்க. இது வந்து பொண்ணுங்களுக்காக, பசங்களுக்குன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி தூள் அல்லது ஃபில்டர் காஃபி பவுடர், எந்த பிராண்டு வேணாலும் போட்டுக்கோங்க. டீ பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், காஃபி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இந்த நானூறு எம்எல் தண்ணி இரநூறு எம்எல் தண்ணி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த டிகாக்ஷன்லாம் தண்ணியில் நல்லா இறங்கும். நல்லா ஒரு பாதியாக கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹேர் கலர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கெமிக்கல் அதிகமாக போடுவாங்க. அதனால் இயற்கையாக கிடைக்கிற பொருளை வச்சுட்டு நம்ம இப்படி ஹேர் கலர் பண்ணிக்கலாம். ஏன்னா வெள்ளை முடி வந்தாலே பார்க்குறதுக்கு ரொம்ப வயசான ஃபீல் மாதிரி ரொம்ப நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். இருக்கிறவங்க நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணுங்கள். அதாவது சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் யார்கிட்டயா கேட்டுக்கோங்க. ஏன்னா இதில் மருதாணி பொடி கலக்கிறோம். மருதாணி வந்து கொஞ்சம் குளிர்ச்சி. இப்போ அந்த டீ தூள் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இரநூறு எம்எல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். ஆறுனதுக்கப்புறமா மருதாணி இலையும் அவரி பொடியும் நீங்கள் வந்து கடைகளில் வாங்கிக்கோங்க. இல்லைனா ஆன்லைன்லலாம் நிறையா பிராண்ட் விற்கிது. நல்லா ரிவ்யூலாம் படித்து பார்த்துட்டு நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்கன்னா அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நான் வந்து அவரி பொடியும் ஹென்னா பவுடரும் வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து மருதாணி பொடி. கொஞ்சம் முடி உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த டிகாக்ஷன் ஆற வச்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி நான் சேர்த்துக்கிறேன். மருதாணி பொடியை விட அவரி இலை பொடி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவரி இலை பொடி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்க அந்த டிகாக்ஷன் பத்தலின்னா கொஞ்சமாக நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மருதாணி சேர்த்துருக்கிறதுனால அவரி குளிர்ச்சி என்னன்னு தெரியல, ஆனால் மருதாணி குளிர்ச்சி. அதனால் நம்ம கொஞ்சம் நார்மல் வாட்டர் சேர்க்கும்போது தலை கொஞ்சம் கூலிங்காக பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை கலந்துட்டு உடனே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணணும். இதை தேய்க்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சிருங்க. நல்லா காய வச்சதுக்கப்புறம் தான் இதை அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட் நாளே நீங்கள் வந்து குளித்து தலையெல்லாம் நல்லா காய வச்சு வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு. இப்போ உடனே வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளவுஸ் போடுறதுனா போடலாம், இல்லாட்டினா அப்படியே கையிலே கூட எடுத்துகிட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு உடனே சோப் போட்டு கழுவிக்கோங்க. இது போயிடும், ரொம்ப கரெல்லாம் பிடிக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு என்னோடய ஹேர் இருக்குது. இப்போ வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா ப்ளைன் வாட்டரில், அதாவது ஷாம்பு போடாமல் வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சுட்டு நல்லா காய வச்சு பார்த்தீங்கன்னா அந்த நரமுடி வந்து சுத்தமாகவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.